உங்கள் வாழ்க்கையில் இப்போ இருக்கிற நிலைமையிலிருந்து ஒரு படியாவது நீங்கள் மேலே முன்னேறணும் அப்படின்னா உங்களை நீங்களே மேம்படுத்திக்கினா மட்டுமே அது நடக்கும். ஏன்னா இந்த உலகத்தில் உங்களை விட உங்கள் மேலே மதிப்பு, மரியாதை, அக்கறை இது எல்லாம் வச்சுக்கிறதுக்கு உங்களை தவிர வேறு யாராலையும் முடியாது. நூறு சதவீதம் உங்கள் மேலே மதிப்பு மரியாதை வைக்கணும் அப்படின்னா அது உங்களால் மட்டும்தான் முடியும். ஓகேங்களா? ஏன்னா யாருமே நம்மளுடைய வலியும் வேதனையும் வேறு யாராலையும் உணரவே முடியாது. ஓகேங்களா? ஒரு கஷ்டம், உடம்புல ஏதோ ஒரு காயம் ஏற்பட்டது, ஒரு வலி இருக்குது, வேதனை இருக்குன்னா அது நம்மளை தவிர வேறு யாராலையுமே உணர முடியாது. நம்ம பெற்ற தாயாக இருந்தாலும் சரி, பெற்ற பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, ஏன்னா நமக்கு ஏற்பட்ட அந்த வலியும் வேதனையும் வேறு யாராலையும் உணர முடியாது என்னும்போது நம்மளுடைய உயர்வுக்கு நம்மளால் மட்டும்தான் முக்கியத்துவம் தர முடியும். நம்ம மேலே அக்கறை நம்ம மட்டும்தான் நூறு சதவீதம் தர முடியும். அப்போது நம்மளுடைய வளர்ச்சிக்கு நம்மளையே அக்கறைப்படலைன்னா, நம்மளே அதுக்கு கவனம் செலுத்தலை அப்படின்னா நம்மளை எப்படி மேம்படுத்திக்க முடியும்? அப்போது முதல்ல ஃபஸ்ட்டு நம்ம மேலே மற்றவங்க அக்கறை வைக்கிறாங்களா வைக்கலையான்லாம் நம்ம பார்க்கக்கூடாது. நமக்கு மதிப்பு மற்றவங்க கொடுக்குறாங்களா கொடுக்கலையா அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. ஃபஸ்ட்டு நம்ம நம்மளை மதிக்கிறோமா, நம்ம மேலே அக்கறை நூறு சதவீதம் நம்ம கொடுக்குறோமா, நம்மளை சேஃப்டியாக பார்த்துக்கிறோமா, நம்ம நம்ம உடம்போட ஆரோக்கியத்துக்கு முக்கியத்துவம் தரோமா, நம்ம ஃப்யூச்சரை பற்றின கவலைகள், நம்ம ஃப்யூச்சரை பற்றின முன்னேற்றம், இதை பற்றி நம்ம எதையாவது யோசிக்கிறோமா? இப்போ நடைமுறை வாழ்க்கையில் நம்ம சரியாக தான் போய்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற நூறு சதவீத நம்பிக்கை நமக்கு இருக்கா? இல்லை வேறு யாராவது நம்பிக்கிட்டு அவங்க பார்த்துக்குவாங்க, அவங்க சரி பண்ணிடுவாங்க அப்படின்னு நம்பிக்கிட்டு உக்காந்துக்கிட்டு இருக்கோமா? இந்த உலகத்தில் பிறந்த ஒவ்வொருத்தருக்குமே ஒரு சில கடமைகள் நிச்சயம் இருந்தே தீரும். அந்த கடமைகள் அவங்கள தவிர வேறு யாராவது செய்வாங்களான்னு எதிர்பார்க்கறதே தப்பு. ஓகேங்களா? அப்போது நம்ம கடமைகளை நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அது நன்மையோ தீமையோ, என்ன நடக்கும் நடக்காது, இதெல்லாம் பார்க்கவே கூடாது. கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதேன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? அப்போ நம்ம செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன, அதை நோக்கி நம்ம போய்கிட்டே இருக்கணும். சில கடமைகள்லாம் கட்டாய கடமைகள், உங்களை தவிர வேறு யாராலையும் செய்ய முடியாது. இது கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற ஒரு பந்தமாக கூட எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி கட்டாய கடமைகள் பல விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் இருந்தே தீரும். அதை நம்மளை தவிர வேறு யாராலையும் செய்ய முடியாது. அப்போ நம்ம அதை நோக்கி போகணும் அப்படின்னா நம்ம நம்மளே மேம்படுத்திக்கினா மட்டுமே நம்ம மேலே மேலே முன்னேற முடியும். அப்போது எப்படி நம்மளை நம்மளே மேம்படுத்திக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம அவுட்லுக்கு, நம்ம வெளி தோற்றம் மதிக்கத்தக்க வகையில் நம்மளை உருமாற்றிக்கணும். இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதை விட ஒரு படி மேலே நம்மளை மதிக்கத்தக்க வகையில் நம்மளை நம்மளே சேஞ்சு பண்ணிக்க முடியுமா? இங்கே ஆள் பாதை ஆடை பாதைன்னு சொல்லுவாங்க. நம்ம என்ன தான் அழகாக இருந்தாலும் நம்ம ஆள் ஒரு ஸ்மார்ட்டாக இருந்தாலும் நம்மளுடைய வெளித்தோற்றம் ரொம்ப கவனிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். இப்போ ஒரு காய்கறி கடைக்கு போகிறோம், அங்கே ஒரு நல்ல பழமாக தான் பார்த்து எடுப்போம். இப்போ ஒரு தக்காளி பழம் எடுக்கிறோம், ஒரு நல்ல பழமாக தான் பார்த்து எடுப்போம். கொஞ்சம் அழுகி போயிருக்கு, நசுங்கி போயிருக்குன்னா அதை எடுக்க மாட்டோம். அப்போது இங்கே எல்லாத்துலேயுமே வெளித்தோற்றம்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்குது. இந்த உலகத்தில் நம்ம ஒரு மரியாதைக்குரிய ஒரு மனிதனாக இருக்கணும், நம்ம மதிக்கப்பட வேண்டிய ஒரு ஆளாக இருக்கணும் அப்படின்னா நம்மளுடைய வெளித்தோற்றம் மிக மிக முக்கியமான விஷயம். அப்போ நம்மளை மேம்படுத்திக்கக்கூடிய முதல் விஷயமே நம்ம வெளித்தோற்றம், அவுட்லுக் பர்ஃபெக்டாக இருக்கணும். அதில் எப்போவுமே காம்ப்ரமைஸ் பண்ணிக்காதீங்க. ஏன்னா இங்கே வந்து எளிமைங்கிற பேரில் ரொம்ப சீப்பான ஒரு அவுட்லுக் கொடுத்துக்கிட்டு நான் ரொம்ப எளிமையாக இருக்கேன் அப்படிங்கிற பேரில் கொஞ்சம் அன்டீசெண்டாக கூட நம்ம அவுட்லுக்கை கொடுத்துக்கிற மாதிரி பல பேர் நம்ம பார்க்குறோம். ஏன்னா இங்கே வந்து உலகம் மாறிக்கிட்டே இருக்குது, இடத்துக்கு ஏற்ற மாதிரி பல விஷயங்கள் மாறிக்கிட்டே இருக்குது. அப்போ அந்த மாற்றத்துக்கு ஏற்ற மாதிரி நம்மளும் நம்மளை மாற்றிக்கணும். ஓகேங்களா? இப்போ ஒரு இடத்துக்கு போகிறோம் அப்படின்னா அங்கே லுங்கி கட்டிக்கிட்டு வரக்கூடாது, ஃபேண்ட் ஷர்ட்டு தான் அலோட் பண்ணுவாங்க அப்படின்னா அப்படி தான் போய் ஆகணும். ஏன்னா அந்த இடத்துக்கு அதுதான் மதிப்பு. ஓகேங்களா? அந்த மாதிரி நம்ம வீட்டை விட்டு வெளியில் போகும்போதே எங்கே போகிறோம், எதுக்கு போகிறோம் அப்படிங்கிற விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு அங்கே போனால் எப்படி போகணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம வெளித்தோற்றத்தை நிச்சயமாக நம்ம மாற்றிக்கணும். ஓகேங்களா? அதுக்கேற்ற மாதிரி போனால் மட்டுமே அங்கே மதிக்கப்படக்கூடிய ஒரு மனிதராக நம்ம இருக்க முடியும். அந்த மாதிரி நம்ம போகக்கூடிய எல்லா இடத்துலையுமே நம்ம மதிக்கக்கூடிய மனிதராக மாறும்போது தான் நமக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கூட கிடைக்கும். ஓகேங்களா? ரெண்டாவது விஷயம் பார்த்திங்கன்னா நம்ம பேசக்கூடிய விஷயங்கள் நம்ம பேசக்கூடிய விஷயங்கள் எப்பவுமே பர்ஃபெக்டாக இருக்கணும், குழப்பம் விதமாக இருக்கக்கூடாது. அதே மாதிரி பொய்யான விஷயங்கள் நம்ம சொல்லக்கூடாது, உண்மையை நிறைய பேசணும். பொய்யுங்கிறதே பெரும்பாலும் தவிர்த்துறது நல்லது. அதே சமயத்தில் நமக்கு தெரியாத விஷயங்கள் தெரிஞ்ச மாதிரி நம்ம பேசக்கூடாது. கேள்விப்பட்ட விஷயங்கள் கேள்விப்பட்டதாகவே சொல்லணும். இப்போ நமக்கு ஒரு விஷயம் அரைகுறையாக தெரியும் அப்படிங்கும்போது நமக்கு தெரிஞ்ச மாதிரி பில்டப்லாம் பண்ணிக்கக்கூடாது. ஓகேங்களா? நாங்கள் கேள்விப்பட்டோம், படித்தேன் அப்படிங்கிற மாதிரி நமக்கு தெரிஞ்ச விஷயங்களை மட்டும் ஷேர் பண்ணிக்கலாம். நம்ம கற்பனையில் ஏதோ ஒரு வார்த்தையை கேட்டுட்டு ஏதோ ஒரு விஷயத்தை கேள்விப்பட்டுட்டு ஒட்டுமொத்தமாக நம்ம கதைகளை அளந்து விடக்கூடாது. நமக்கே முழுமையாக தெரியாத ஒரு விஷயத்தை பற்றி பேசுகிறோம் அப்படின்னா நம்ம எப்படிலாம் அதை பேசி முடிக்கணும் அப்படின்னா, அப்படி இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு தான் முடிக்கணும். கன்ஃபார்மாக நம்ம ஒரு விஷயத்த தெரியாத விஷயத்தை பேசும்போது நம்மளே ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடாது. நமக்கும் தெரியாது, நாமளும் கேள்விப்பட்டு தான் வந்திருக்கோம், அப்படி இருக்கலாம் அப்படி நினைக்கிறேன் அப்படின்னு நம்ம முடிக்கும்போது தான் அந்த பேச்சுக்கானது. ஒருவேளை நம்ம சொல்லக்கூடிய விஷயம் தப்பாக இருந்தாலும் நம்ம மேலே எந்த ஒரு பிழையும் இல்லாமல் நம்ம பார்த்துக்க முடியும். அதே மாதிரி நம்ம நூறு சதவீதம் தவிர்க்க வேண்டிய ஒரு விஷயம் பேச்சில் என்ன அப்படின்னா, அடுத்தவங்க கதையை நம்ம பேசவே கூடாது. நமக்கு புரோஜனம் இருக்கா, நமக்கு தேவை இருக்கா அப்படின்னா பேசலாம். தேவையில்லாத அடுத்தவங்க கதையை பேசக்கூடாது. ஒருத்தரோட கதையை இன்னொருத்தர்கிட்ட சொல்லக்கூடாது. அதே சமயத்தில் ஒருத்தரை பற்றி இன்னொருத்தர்கிட்ட போட்டு கொடுக்கக்கூடாது. ஒருத்தரை முன்ன விட்டு பின்ன பேசக்கூடாது. அப்படி பேசுகிறோம் அப்படின்னா நம்மளை சுற்றி உள்ளவங்களும் நம்ம மேலே டவுட்டு வரும், நம்மளே இப்படி தான் பேசுவோம் அப்படின்னு நினைப்பாங்க. நம்ம பேச்சில் கோபம் இருக்கக்கூடாது, கெட்ட வார்த்தை இருக்கக்கூடாது, நக்கல் இருக்கக்கூடாது, நையாண்டி இருக்கக்கூடாது, கேலி, கிண்டல், கேவலம், அசிங்கம், அவமானம் இதெல்லாம் நம்ம பேச்சில் இருக்கவே கூடாது. ஏன்னா இது எல்லாமே விஷ விதைகள். ஓகேங்களா? இந்த விதைகளை வார்த்தைகளால் நீங்கள் விதைச்சிங்க அப்படின்னா அது வளர்ந்து திரும்ப அது உங்களுக்கே தான் வரும். ஓகேங்களா? இதையெல்லாம் தவிர்த்துட்டு நம்ம நிறைய உண்மைகள் பேசணும், நன்மையை பேசணும், முக்கியமாக தைரியமாக பேசணும். நம்ம பேச்சில் சுயநலம் அதிகமாக இருக்கவே கூடாது. கொஞ்சம் பொது நலமாகவும் இருக்கணும். பிறரோட நலம் நிச்சயமாக அதில் நம்ம பார்த்துக்கணும். பேச்சில் எப்போவுமே நம்ம யாரை எங்கே பார்த்தாலும் தெரிஞ்சவங்கள பார்க்கும்போது சாப்பிட்டீங்களா, நல்லா இருக்கிறீங்களா அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தணும். சாரி, நன்றி, இந்த விஷயங்கள்லாம் நம்ம பேச்சில் நிறைய பயன்படுத்தணும். நம்ம என்ன தான் அவுட்லுக்கு ரொம்ப டீசெண்டாக நம்ம லுக்காக போகிறோம் அப்படின்னாலும் நம்ம பேச்சில் தான் நம்மளுடைய குணமே வெளிப்படும். ஓகேங்களா? அப்போது நம்ம குணத்தை மேம்படுத்தின மாதிரி காட்டணும் அப்படின்னா நம்ம பேச்சு சிறப்பாக இருக்கணும். இந்த உலகத்தில் உழைச்சி சாதித்தவங்களோட பேசி சாதித்தவங்க தான் இந்த உலகத்தில் அதிகம். இந்த அரசியல், சினிமா, இந்த பட்டிமன்றங்கள், இந்த மீடியாக்கள், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க பேசி மட்டுமே வளர்கிறது. பேசி பேசி பேசியே அவங்களுடைய வளர்ச்சியை அடையிறாங்க. அப்போது இந்த பேச்சானது நம்ம ஒட்டுமொத்த வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய வல்லமை பெற்றது இந்த பேச்சு. அப்போ இந்த பேச்சு எங்கே எப்படி பேசணும் அப்படிங்கிறது அறிஞ்சு தெரிஞ்சு புரிஞ்சு பேசணும். ஓகேங்களா? அப்போது நம்ம நிறைய விஷயங்கள் தெளிவாக பேசணும் அப்படின்னா நம்ம நிறைய படிக்கணும், புத்தகங்களை வாசிக்கணும். வாசிக்கும் பழக்கம் இருந்தால் மட்டுமே பேச்சு சிறப்பாக வரும். நிறைய புத்தகங்கள் படிங்க. அது எந்த மாதிரியான புக்காக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம வாசிப்பு தான் இங்கே முக்கியமே தவிர இங்கே எதை படிக்கிறோங்கிறத விட எப்படி வாசிக்கிறோம், எவ்வளோ வாசிக்கிறோம், டெய்லியும் வாசிக்கிறோமா, அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஒரு நாளைக்கு ஒரு பத்து பக்கம் ஒரு மணி நேரமாவது படிங்க. ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அப்போ டெய்லியும் ஒரு மணி நேரமாவது நம்ம படிக்க படிக்க தான் நம்ம பேச்சுங்கிறது மிக சிறப்பாக வரும். ஓகேங்களா? அதே சமயத்தில் வெறுமனே ஏதோ ஒன்று படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஏதோ பேப்பரை எடுத்து படிக்கிறது தேவையில்லை. ஏதாவது ஒரு புக்ஸ் வாங்கிக்கிங்க, ஒரு நாவல் வாங்கிக்கிங்க, ஒரு கதை புக்கோ, ஒரு ஒரு அரசியல் புக்கோ, இல்லை ஒரு ஏதாவது ஒரு வரலாறோ, இல்லை ஒரு சயின்ஸோ, இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஜென்ரல் நாலேஜை தெரிஞ்சிக்கக்கூடிய விஷயங்கள் ஏதாவது ஒன்று எடுத்து ஒரு கான்செப்டை எடுத்து படிங்க. வாழ்க்கையில் முன்னேறதுக்கு ஏதாவது ஒரு புக்கு வாங்கி படிங்க.
இந்த ஃபேமிலி ரன் பண்ணுறது, ஃபேமிலி பட்ஜெட் எப்படி போடலாம் அப்படிங்கிற புக்ஸ் எல்லாம் நிறைய இருக்குது. அதெல்லாம் வாங்கி படிங்க. இந்த மாதிரி வாழ்க்கையில் முன்னேறதுக்கு, பணம் அதிகமாக சம்பாதிக்கிறதுக்கு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நமக்கு என்ன தேவையோ அதுக்கான புத்தகங்கள் எக்கச்சக்கமாக இருக்குது. ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் ஒரு பத்து பக்கமாவது படிங்க, நல்லா பேச முடியும். ஓகேங்களா? நம்ம இந்த உலகத்தில் நம்மளை அடையாளப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா நம்ம சொல் செயல் தான். ஓகேங்களா? அப்போது நம்ம சொல் எப்படி இருக்கணும், நம்ம பேசுகிறது எப்படி இருக்கணுமோ அதை தான் நம்ம நம்மளை அடையாளப்படுத்திட்டு வரோம். ஒருத்தர்கிட்ட எப்படி பேசுகிறோங்கிறத வச்சு தான் அவன் நம்ம எப்படியாப்பட்டவன் முடிவு பண்ணுவான். ஓகேங்களா? அப்போது நம்ம எப்படி பேசணும் அப்படிங்கிறது நம்ம கலை, அது ஒரு கலை, பேச்சு கலை. அதை சரியாக நம்ம கற்றுக்கிட்டு இந்த சமூகத்தில் நம்ம முன்னேறி போய்கிட்டே இருக்கிறதுக்கான மிகப்பெரிய வாய்ப்பு இந்த பேச்சுக்கலை. பல பேர் இந்த பேசுகிறதுக்கு தான் தயங்குறாங்க. ஒரு நாலு பேர் கூடியிருந்தாலே அங்கே சத்தமாக பேசுகிறதுக்கு பயப்படுறாங்க. ஒரு கூட்டம், ஒரு பத்து பேர் இருக்கிற இடத்துல பேசுகிறதுக்கே அப்படியே நடுங்குறாங்க. சில விஷயங்கள் பேசினா தான் நடக்கும். உதடுகள் திறந்தால்தான் உதவிகள் பெறக்கூடும்னு ஒரு பாட்டு வரி வரும். அழுவுற புள்ள தான் பால் குடிக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சில விஷயங்கள் நம்ம பேசினா தான் நடக்கும். ஓகேங்களா? அப்போ பேச கற்றுக்குங்க. பேச கற்றுக்கிறதுக்கு மிக எளிமையான வழி, டெய்லியும் ஒரு மணி நேரம் வாசிக்கும் பழக்கம், புத்தகத்தை வாசிக்கும் பழக்கத்தை நிச்சயமாக நீங்கள் கொண்டு வாங்க. ஒரே மாதத்தில் நீங்கள் எவ்வளோ அருமையாக ஒரு பேச்சாளராக நீங்களே மாறுவீங்கன்னு உங்களுக்கே தெரியும். ஓகேங்களா? உங்கள் சொற்கள் மிக அருமையாக இருக்கும். ஏன்னா புத்தகத்தில் உள்ள வார்த்தைகள் முழுமையாக நம்ம படிக்கணும். ஒரு எண்டிங் வரைக்கும் ஒவ்வொரு வார்த்தையும் முழுசாக நம்ம படிக்கிறோம், ஃபுல்லாக ஒரு புக்கை முடிக்கிறோம் அப்படின்னா அந்த புக்கை முடிக்கும்போது உங்களுடைய வார்த்தை, உங்களுடைய பேச்சு எல்லாம் எவ்வளவு தெளிவாக இருக்குங்கிறத நீங்கள் கண்டிப்பாக கண்கூட உணர்வீங்க. ஓகேங்களா? அதனால் நிச்சயமாக நிறைய புத் புத்தகத்தை வாசிக்கும் பழக்கத்தை உருவாக்கி நீங்கள் பேச்சு திறமையை வளர்த்துக்குங்க. நிச்சயமாக இங்கே இந்த உலகத்தில் நம்ம முன்னேறதுக்கு இந்த பேச்சுங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா இந்த உலகத்தில் நம்ம உரிமையை கூட போராடி தான் வாங்க வேண்டியதாக இருக்குது. கொடியை பிடிச்சி எனக்கு அது வேணும் இது வேணும்னு ஒரு போராட்டம் பண்ணி தான் இந்த வ வரலாற்று முழுதும் நம்ம திரும்பி பார்த்தோம்னா பல உரிமைகள் அப்படி தான் போராடி தான் வாங்கியிருக்காங்க. அப்போது நம்ம பேச வேண்டிய கடமை கட்டாயம் நிச்சயமாக நமக்கு இருக்குது. அப்போது வாயை திறந்தால் மட்டுமே வாய்ப்புகள் வந்து குவியும். ஓகேங்களா? மூணாவது விஷயம் பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான விஷயம் செயல். இங்கே ஒரு செயல் செய்யாமல் எந்த ஒரு மாற்றமும் இந்த உலகத்தில் நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஓகேங்களா? நமக்கு வெளிச்சம் வேணும் அப்படின்னா நம்ம தான் எந்திரிச்சு போய் சுவிட்சு போடணும், இல்லை விளக்கு கொளுத்தணும். ஓகேங்களா? நம்ம எந்த ஒரு செயலும் செய்யாமல் இங்கே எந்த ஒரு மாற்றமும் நிச்சயமாக நடக்கவே நடக்காது. அப்போது இந்த செயல் அப்படிங்கிறது தான் இந்த உலகத்திலேயே தலை சிறந்த சொல் அப்படின்னு ஒரு அறிஞர் சொல்லியிருக்கார். இந்த உலகத்தில் இவ்வளோ பெரிய மாற்றம் நடந்திருக்கு அப்படின்னா இதற்கு பின்னாடி எல்லாமே பல பேருடைய செயல்தான். ஓகேங்களா? அப்போ இங்கே செயல் தான் ரொம்ப முக்கியம். நம்ம என்ன யோசிக்கிறோம், என்ன நினைக்கிறோம், என்ன அடையணும், என்ன லட்சியம், கனவு எதெல்லாம் இருக்குது அப்படின்னாலும் அது நடக்காது. நம்ம என்ன செய்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் அது நடக்கும். அப்போது எதை அடையணும்னு நினைக்கிறோமோ அதை சார்ந்த செயல் ஏதோ ஒன்றை நாம் தினம் தினம் செய்து கொண்டே வர வேண்டும். அதுவும் இந்த காலத்தில், இன்னும் வரப்போகிற காலத்துலேயும் அந்த செயல் எப்படி இருக்கணும் அப்படின்னா, நம்ம எவ்வளவோ சீக்கிரம் ஒரு விஷயத்தை செய்து முடிக்கிறோம், அதையும் எவ்வளோ எளிமையாக முடிக்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் இந்த உலகத்தில் நம்ம செயலுக்கான மரியாதையும் இருக்கும். ஓகேங்களா? இந்த உலகத்தில் மிகப்பெரிய வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. நவீன வளர்ச்சி, விஞ்ஞான வளர்ச்சி எல்லாமே இதை பேஸ் பண்ணி தான் போய்கிட்டு இருக்கு. ஒரு விஷயத்தை எப்படி எளிமையாக செய்கிறது, எப்படி சீக்கிரம் செய்கிறது, அது பாஸ்போர்ட்ல இருந்து ஃபைவ் ஜி இன்டர்நெட்ல இருந்து இந்த விண்வெளியில் போகிறதுக்கு லைட்டை விட ஸ்பீடாக போக முடியுமா அப்படிங்கிற ஆராய்ச்சியிலேருந்து எல்லாமே எளிமையாகவும் வேகமாகவும் எப்படி ஒரு விஷயத்தை செஞ்சு முடிக்கிறது அப்படிங்கிற ஆராய்ச்சியை நோக்கி தான் ஒட்டுமொத்த உலகமும் போய்கிட்டு இருக்கு. அப்போ நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்லையும் விரைவாக எப்படி செய்யலாம், கொஞ்சம் வித்தியாசமாக எப்படி செய்யலாம், கொஞ்சம் எளிமையாக எப்படி செய்யலாம், அதாவது கடினமாக இல்லாமல் இன்னும் எளிமையாக ஈஸியாக, கடினமான விஷயத்தை கூட ரொம்ப எளிமையாக ஈஸியாக எப்படி செய்யலாம் அப்படிங்கிற ஒரு சிந்தனையோட, அதையும் சுருக்கமாக ரொம்ப வேகமாக எப்படி செய்யலாம் அப்படிங்கிற சிந்தனையோட நம்ம செயல்கள் அதை நோக்கி போய்கிட்டு இருக்கு அப்படின்னா நிச்சயமாக நம்மளுடைய வளர்ச்சி இந்த உலகத்தில் யாராலையுமே தடுக்க முடியாது. அதே போல் நம்ம எங்கேயோ கம்பெனியில் வேலை செய்கிறோம், ஏதோ ஒரு முதலாளிகிட்ட வேலை செய்கிறோம், ஏதோ ஒரு தொழிலில் வேலை செய்கிறோம் அப்படின்னா நிச்சயமாக நம்ம அதை கண்ணும் கருத்துமாக ரொம்ப வேகமாக சிறப்பாக கொஞ்சம் யூனிக்காக நம்ம வேலை இருக்கணும். ஓகேங்களா? நம்ம தொழில் தர்மம்னு சொல்லுவாங்க. நம்ம செய்யக்கூடிய விஷயம் நம்ம வாங்குகிற சம்பளத்துக்கு ஏற்ற மாதிரி இருக்கணும். அதே சமயத்தில் அவங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய விஷயமாகவும் இருக்கக்கூடாது. ஏதோ ஒரு முதலாளிகிட்ட வேலை செய்கிறோம், ஒரு முதலாளிக்காக தான் செய்கிறோம் அப்படின்ற நினப்பு இல்லாமல் இங்கே தொண்ணூறு சதவீதமான வேலைகள், தொழில்கள், கம்பெனிகள் எல்லாமே மக்களுக்காக ஒரு சேவை எண்ணத்தோடு தான் இயங்குகிறது. ஓகேங்களா? ஏதோ ஒரு முதலாளிக்காக இங்கே எந்த ஒரு தொழிலும் நடக்கலை, எல்லாமே மக்கள் சேவைக்காக தான் இயங்கிக்கிட்டு இருக்கு. ஓகேங்களா? அப்போ நம்ம இந்த மக்களுக்கு ஒரு விஷயத்தை கொண்டு போய் சேர்க்குறோம், அந்த வேலையை தான் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னும் போது அதை தொழில் தர்மத்தோடு செய்யணும். நம்ம வந்து நேர்மையாக இருக்கணும், உண்மையாக இருக்கணும், அதை சரியாக செய்யணும். ஏதோ ஏனோ தானோன்னு நம்ம செய்யக்கூடாது. அவங்க கொடு காசு கொடுத்து ஒரு விஷயத்த கன்சியூம் பண்ணுறாங்க அப்படின்னா நம்ம செயலால் அவங்களுக்கு ஒரு டிஸ்டர்பன்ஸோ ஒரு ஒரு குறைபாடு வந்துடக்கூடாது, வாங்குகிற மக்களுக்கு ஒரு குறைபாடு வந்துடக்கூடாது. ஓகேங்களா? அப்போது நம்ம தொழில் தர்மத்தோடு நம்ம வேலைகள் செய்கிறோம் அப்படின்னா நிச்சயமாக நம்ம அந்த தொழிலை மென்மேலும் பல பதவிகள் மேல் ஓங்கி நம்ம அந்த தொழிலே நம்ம முன்னேற முடியும். நம்ம செய்யக்கூடிய வேலையில் எப்போவுமே ஒரு வித்தியாசம் இருக்கணும், ஒரு சுறுசுறுப்பு இருக்கணும், நம்ம ஒரு யூனிக்னஸாக தனித்தன்மையாக இருக்கணும். ஓகேங்களா? மற்றவங்கள விட நம்ம கொஞ்சம் சிறப்பாக செய்யணும். அப்படி செய்கிறோம் அப்படின்னா நம்மளை மட்டுமே ஒரு தனித்தன்மையாக நம்மளை நம்மளே காமிச்சிக்க முடியும். அப்படி காமிச்சிக்கும் போது நிச்சயமாக நம்ம மென்மேலும் உயர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் நம்மளை தேடி தானாக வரும். ஓகேங்களா? இந்த உலகத்தில் மிக மிக சிறப்பானவர்களை தேடிக்கிட்டே தான் இருக்குது. மிக சிறப்பானவர்கள் நிறைய கிடச்சிக்கிட்டே இருக்காங்க. சொல்லப்போனால் அவங்களால இந்த உலகத்துக்கு சமாளிக்கவே முடியல. ஏன்னா அவ்வளோ சிறப்பானவர்களாக இருக்கிறதுனால வாய்ப்புகள் அவங்கக்கிட்ட எக்கச்சக்கமாக குவியுது. அப்போது இந்த உலகம் மிக சிறப்பானவர்களை தேடிக்கிட்டே இருக்குது. அப்படி தேடின சிறப்பானவர்களை நம்ம கிடைச்சிக்கிட்டோம் அப்படின்னா நிச்சயமாக இந்த உலகம் நம்மளை எங்கேயோ கொண்டு போய் நிப்பாட்டிடும். ஓகேங்களா? அப்போது நம்ம சிறப்பானவர்களாக மாறுறது நம்ம கையில் தான் இருக்குது. நம்ம சிறப்பானவர்களை மாறிட்டோம் அப்படின்னா நிச்சயமாக இந்த உலகம் நம்மளை உச்சத்துக்கு கொண்டு போய் வச்சிரும். அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அப்போ மாற வேண்டிய பொறுப்பு நம்மக்கிட்ட தான் இருக்குது. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸு, நம்ம வாழ்க்கையில் நம்மளை நம்மளே மேம்படுத்திக்கிறதுக்கு ஒரு மூணு விஷயம் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னா நம்மளுடைய அவுட்லுக், வெளித்தோற்றம், அதாவது ஆள் பாதி ஆடை பாதின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அப்போ இந்த உலகத்துக்கு முன்னாடி நம்ம ஃபஸ்ட்டு இம்ப்ரெஷன் வெளித்தோற்றத்தை தான் ஏற்படுத்தும். ஓகேங்களா? நம்ம ஃபஸ்ட்டு இம்ப்ரெஷனை இந்த உலகத்துக்கு நம்ம கொடுத்துட்டோம், ஒரு இம்ப்ரெஸ் ஆயிட்டாங்க அப்படின்னா நிச்சயமாக நம்ம அடுத்தடுத்து மேம்படுத்தல்களை தக்க வச்சுக்கிட்டு நம்ம மேலும் மேலும் முன்னேற முடியும். ரெண்டாவது என்ன விஷயம் பார்த்தோம் அப்படின்னா நம்ம பேச்சு, சொல், அதை நம்ம எப்படி கையாளணும், நம்ம எப்படி பேசணும், என்ன மாதிரியான விஷயங்கள் பேசணும். பேச்சுங்கிறது ஒரு கலை, அதை எப்படி நம்ம கையாளணும் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் நம்ம பார்த்தோம். மூணாவதாக செயல். இந்த செயல் தான் ஒரு மனிதனை மிகப்பெரிய உச்சத்துக்கு கொண்டு போகும் அப்படிங்கிற விஷயங்கள், அந்த செயல் எப்படி இருக்கணும் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் நம்ம பார்த்தோம். இதை தாண்டி நம்ம வாழ்க்கையில் இன்னும் மிகப்பெரிய லெவலில் முன்னேறதுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கொஞ்சம் அலசி ஆராய்வோம். அதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நல்லதொரு தகவலோடு சந்திப்போம். மிக்க நன்றி.